சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன்.
ம்.
ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச்.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
பி ஆர் த்ரோய்கன் G M B H, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
பாசல் முல்ஹவுஸ் யூரோ ஏர்போர்ட் கோடைக்காலத்தில் வரலாற்று சாதனை. ஐநா முற்றலில் இடம்பெற்ற கவனஈர்ப்பு பேரணியும் போராட்டமும். சூரிச் விமான நிலையத்தில் தரையிறங்க முடியாமல் வட்டமடித்த விமானம், பயணிகள் அதிர்ச்சி. பிலிப்பைன்ஸில் சுவிஸ் பெண் கைது, ஆறு கிலோ போதைப்பொருள் பறிமுதல். சூரிச் டிராமில் இளம்பெண் மீது தாக்குதல், video வெளியானதால் பெரும் பரபரப்பு. ஐரோப்பாவின் பாதுகாப்புக்கு உயரும் அச்சுறுத்தல், சுவிஸ் பாதுகாப்புத்துறை அமைச்சர் எச்சரிக்கை.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
தொடர்வன விரிவான செய்திகள். சனிக்கிழமை பிற்பகல் பேர் நகரில் சுமார் ஆயிரம் பேர் கலந்து கொண்ட காலநிலை நீதிக்கான பேரணி நடைபெற்றது. ஏற்பாட்டாளர்களும் போராட்டக்காரர்களும் காலநிலை நெருக்கடி உலகளாவிய சமத்துவமின்மையை அதிகரிக்கிறது, கோடிக்கணக்கான மக்களை தங்கள் வீடுகளை விட்டு அகதிகளாக தள்ளுகிறது, மேலும் காலனித்துவ மற்றும் ஆணாதிக்க அடக்குமுறைகளை வலுப்படுத்துகிறது என்று வலியுறுத்தினர். இக்கட்டான நிலைமையை இனி முற்றிலும் தடுக்க முடியாது, அதை கட்டுப்படுத்த மட்டுமே முடியும். அதற்காக ஒற்றுமை, விமர்சன சிந்தனை மற்றும் சமத்துவமான உலகுக்கான உறுதியான அர்ப்பணிப்பு தேவை என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். பேரணியில் ஜெனீவாவைச் சேர்ந்த கிரீன் கட்சி தலைவர் லிசா மசோன் பங்கேற்றார். இந்த பேரணியில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் காவல்துறை துல்லியமான எண்களை வெளியிடவில்லை. எனினும் கீஸ்டோன் எஸ்டிஏ நிருபர் சுமார் ஆயிரம் பேரை மதிப்பிட்டார். ஆனால் ஏற்பாட்டாளர்கள் அதன் பின்னர் இரண்டாயிரத்து ஐநூறு பேர் பங்கேற்றதாக தெரிவித்தனர்.
ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் அப்பென்சல் நகரின் பான்ஹோப் சாலையில் ஒரு சிறிய விஷயத்துக்காக அண்டை வீட்டாருடன் ஏற்பட்ட மோதலில் ஈடுபட்ட நபர் ஒருவர் போலீஸ் தலையீட்டுக்கு வழிவகுத்தார். கண்டோன் போலீசின் தகவலின்படி முப்பத்து ஆறு வயதான ஒருவர் மதுபோதையில் தனது அண்டை வீட்டாரோடு அற்ப காரணத்துக்காக வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். நிலைமை தீவிரமடைந்ததால் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். போலீஸ் பெட்ரோல் குழுவினர் தெரிவித்த போது அந்த நபர் மிகுந்த ஆவேசமாகவும் தாக்குதல் நோக்குடன் நடந்து கொண்டதாகவும் அதனால் அவரை கட்டுப்படுத்த பெப்பர் ஸ்ப்ரே பயன்படுத்தி மட்டுமே காவலில் எடுக்க முடிந்ததாகவும் தெரிவித்தனர். இந்த சம்பவத்துக்காக அந்த நபருக்கு எதிராக மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். ஐரோப்பாவின் பாதுகாப்பு நிலைமை நாளுக்கு நாள் அதிகரிக்கும் அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு வருவதாக சுவிட்சர்லாந்தின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் மார்டின் பிஸ்டர் எச்சரித்துள்ளார். சொன்டாக் சைட்டுங் பத்திரிகைக்கு வழங்கிய பேட்டியில் அவர் சமீபத்தில் போலந்து வான்வழியை ரஷ்ய ட்ரோன்கள் மீறியது ஐரோப்பா முழுவதும் நிலவும் தீவிரமான பதற்றத்தின் வெளிப்பாடு என்று தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் கண்டத்தின் பல பகுதிகளில் பதற்றம் மேலும் எரிச்சலூட்டும் அபாயம் இருப்பதை காட்டுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். சுவிட்சர்லாந்தில் இத்தகைய சூழ்நிலை உருவாகும் வாய்ப்பு குறைவாகவே உள்ளதாக அரசு கருதினாலும் தற்போதைய வான்வழி பாதுகாப்பு அமைப்பு நீண்ட தூர ட்ரோன் தாக்குதல்களை தடுக்க தேவையான திறனை கொண்டிருக்கவில்லை என்பதை அதிகாரிகளே ஒப்புக்கொண்டுள்ளனர். இதற்கிடையில் அமெரிக்கா தனது யுக்ரைன் முன்னுரிமை நடவடிக்கைகள் காரணமாக சுவிட்சர்லாந்து ஆர்டர் செய்த பேட்ரியட் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளின் விநியோகம் தாமதமடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையை கருத்தில் கொண்டு அண்டை நாடுகளுடன் நெருக்கமான ஒத்துழைப்பு அவசியம் என பிஸ்டர் வலியுறுத்தினார். குறிப்பாக ட்ரோன் அச்சுறுத்தல்களை முன்னரே கண்டறிந்து தடுக்க பகிர்ந்த தகவல் பரிமாற்றம் மற்றும் கூட்டு நடவடிக்கைகள் முக்கிய பங்கு வகிக்கும் என அவர் குறிப்பிட்டார். ஜெனீவா நகரின் கடுமையான சாலை நெரிசலை தணிக்க சுகாதாரம் மற்றும் போக்குவரத்து துறை புதிய முயற்சியாக ஜெனீவா ஏரி வழி பொது போக்குவரத்து திட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. துறை இரண்டு முக்கிய முன்னுரிமை பகுதிகளை இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளது. நீண்ட தூர இணைப்புகள் தொடர்பாக நகர மையத்தை விலக்கி ஏரிக்கு பக்கவாட்டாக போக்குவரத்து இணைப்புகளை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் கோசியர் பெல்வியூ இடையிலான எதிர்கால ப்ளூ ரூட் பாதை முக்கியமானதாகும். இந்த வழித்தடம் மூன்று ஆண்டுகள் பைலட் திட்டமாக சோதிக்கப்பட்டு வெற்றிகரமாக இருந்தால் அது கேண்டோன் போக்குவரத்து திட்டத்திலும் யுனிரெசோ கட்டண முறையிலும் இணைக்கப்படும். அடுத்ததாக குறுகிய தூர ஏரிக்கு இணைப்புகள் வழங்கும் திட்டத்தில் நகரின் முக்கிய இடங்களுடனான நேரடி இணைப்புகளை உருவாக்குவது இரண்டாவது முன்னுரிமையாகும். குறிப்பாக கொலனி நகர மையம் இடையே ஏற்படுத்தப்பட உள்ள சேவையானது சில நிமிடங்களில் ஏரிக்கு குறுக்கே கடந்து நகர மையத்தையும் பல நில போக்குவரத்து மாற்றங்களையும் தவிர்க்க உதவும். இந்த திட்டமிடப்பட்ட நீர்வழி போக்குவரத்து சாலை நெரிசலை குறைக்கும் புதுமையான முயற்சியாக மட்டுமல்லாமல் பசுமையான, விரைவான மற்றும் நிலையான போக்குவரத்துக்கான புதிய வழிகாட்டுதலாகவும் கருதப்படுகிறது.
சூரிச் நகரில் பயணித்த இளம்பெண் ஒருவர் டிராமில் ரத்தத்தில் மூழ்கிய நிலையில் நிற்கும் காட்சி வார இறுதியில் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. பின்னணியில் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் ஒருவர் தரையில் கட்டுப்படுத்தப்பட்டு கிடப்பது வீடியோவில் தெரிகிறது. இந்த சம்பவம் சூரிச் மக்களிடையே பாதுகாப்பு குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. இன்ஸ்டாகிராம் பக்கம் ஒன்றில் பதிவிடப்பட்ட வீடியோவில் தன்னை டிஜேவாக அறிமுகப்படுத்திய இளம்பெண் பிராங்கண்டல் நிலையத்தில் தெரியாத ஒருவரால் திடீரென தாக்கப்பட்டதாக விளக்குகிறார். நான் அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்தேன். அவரை பார்த்தும் பேசவும் இல்லை. ஆனால் அவர் திடீரென கையை பிடித்து முகத்தில் அடித்தார் என்று கூறிய அவர், நன்றி சூரிச், நான் மிகவும் பாதுகாப்பாக உணர்கிறேன் என கிண்டல் கலந்த குரலில் தெரிவித்துள்ளார். இளம்பெண் தன்னை பாதுகாக்க போலீசார் உதவவில்லை என்றும் எங்களுக்கு திறனில்லை என்று கூறியதாகவும் குற்றம் சாட்டினார். இரு தைரியமான பயணிகள் மட்டுமே குற்றவாளியை அடக்கி தரையில் கட்டுப்படுத்தியதாகவும் பின்னர் அவர் டிராமிலிருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் விளக்கினார். அவர் அன்றைய இரவு போலீசார் போராட்டக்காரர்களை கைது செய்வதில் பிஸியாக இருந்தனர், எனக்கு உதவ நேரமில்லை என்று வருத்தம் தெரிவித்தார். சூரிச் நகர போலீசார் சம்பவம் குறித்து இதுவரை தனிப்பட்ட முறையில் உறுதி செய்யவில்லை. அன்றைய இரவு அவர்கள் கேசன் பகுதியில் ஏற்பட்ட பெரிய மோதலை கட்டுப்படுத்துவதில் ஈடுபட்டிருந்ததாக தெரிவித்தனர். போலீசார் சம்பவத்தின் முழு விவரத்தை தெளிவுபடுத்த அன்றைய இரவு பணியில் இருந்த அதிகாரிகள் தேவைப்படுவதாகவும் அவர்கள் விடுமுறையில் இருப்பதால் செவ்வாய்க்கிழமைக்கு பின்னர் மட்டுமே அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியிடப்படும் என்றும் கூறினர். குறித்த வீடியோவை நூற்றுக்கணக்கானோர் பகிர்ந்துள்ளனர். பல பெண்கள் கருத்துரையிட்டு பொது போக்குவரத்தில் பெண்கள் மீது நடக்கும் தொந்தரவுகள் அதிகரிக்கின்றன என்று குறிப்பிட்டுள்ளனர். மற்றொரு பயணி இப்போது நான் பொது போக்குவரத்தில் பாதுகாப்பாக உணர்வதே இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ். இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்து அரசு சுகாதார காப்பீட்டு கட்டணங்கள் குடும்ப வருமானத்தின் பத்து வீதத்தை தாண்டக்கூடாது என்ற மக்களின் முன்முயற்சியை எதிர்த்து வைத்திருந்த மாற்று திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்தில் நடந்த வாக்கெடுப்பில் மக்கள் இந்த முன்முயற்சியை நிராகரித்திருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வரும் இந்த திட்டத்தின்படி ஒவ்வொரு கண்டோனும் கட்டண சுமையை குறைக்க கூடுதல் நிதி பங்களிப்பை செய்ய வேண்டும். இதன் மூலம் குடும்பங்களின் பொருளாதார சுமை தாங்கும் வகையில் இருக்கும் என அரசு உறுதிப்படுத்துகிறது. ஒவ்வொரு கண்டோனும் குடும்பங்களின் பயன்படுத்தக்கூடிய வருமானத்தோடு ஒப்பிடும் போது காப்பீட்டு கட்டணம் எவ்வளவு அதிகபட்ச சுமையை கொள்ளும் என்பதை தெளிவாக வரையறுக்க வேண்டும் என்றும் கட்டாய சுகாதார காப்பீட்டின் மொத்த செலவினத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை வருடாந்திர தள்ளுபடியாக வழங்கும் பொறுப்பு கண்டோன்களுக்கு இருக்கும் என்றும், கூட்டு சுகாதார அமைச்சகம் ஒவ்வொரு கண்டோனின் மொத்த செலவையும் கணக்கிட்டு அதுக்கேற்ற குறைந்தபட்ச பங்களிப்பு அளவை நிர்ணயிக்கும் என்றும், கூட்டாட்சியும் தனது பங்கை வழங்கும் என்றும், இதன் அடிப்படையில் கண்டோன்கள் தங்கள் ஆண்டு பட்ஜெட்டை தயாரிக்க வேண்டும் என்றும் இந்த திட்டத்தின் அடிப்படை குறிப்பிடுகிறது. அரசின் மதிப்பீட்டுப்படி இந்த புதிய அமைப்பு பிரீமியம் கட்டண சுமையை நேரடியாக குறைத்து குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிலிப்பைன்ஸின் மணிலா சர்வதேச விமான நிலையத்தில் ஆறு கிலோ மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருள் எடுத்துச் செல்ல முயன்றதாக சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருளின் கருப்புச் சந்தை மதிப்பு அரை கோடி சுவிஸ் பிராங்குகளுக்கும் அதிகம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் அபுதாபி வழியாக மணிலாவுக்கு பயணம் செய்த போது வழக்கமான எஸ்ரே பைகள் சோதனையில் சந்தேகத்துக்குள்ளாகினார். தொடர்ந்து நடத்தப்பட்ட விரிவான சோதனையில் அவரது பயணப்பையில் நான்கு பிளாஸ்டிக் பைகளில் சந்தேகத்துக்குரிய பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. போதைப்பொருள் நாய் மற்றும் ஸ்பெக்ட்ரோமீட்டர் சோதனை மூலம் அது மெத்தாம்பெட்டமைன் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டது. பிலிப்பைன்ஸ் சட்டப்படி பத்து கிராம் அல்லது அதற்கு மேற்பட்ட மெத்தாம்பெட்டமைன் போதைப்பொருள் வைத்திருந்தால் இருபது முதல் நாற்பது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். கூடுதலாக ஏழாயிரத்து எழுநூறு முதல் ஒரு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரம் பிராங்குகள் வரையிலான அபராதமும் விதிக்கப்படும். இந்த சுவிஸ் பெண் இத்தகைய சட்டங்களின் கீழ் நீண்டகால சிறை தண்டனையும் கடுமையான சிறைச்சாலை கொள்கைகளையும் எதிர்கொள்ள நேரிடலாம் என பிலிப்பைன்ஸ் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரிலிருந்து சுவிட்சர்லாந்தின் சூரிக் நோக்கி புறப்பட்டு வந்த சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் விமானம் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் தரையிறங்கும் முன்பே திடீரென கோ அரவுண்ட் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. தரையிறங்க வேண்டிய ரன்வே காலி செய்யப்படாமல் இருந்தமையால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விமானத்தில் இருந்த பயணி ஒருவர் கூறுகையில், திடீரென விமானம் மீண்டும் மேலே பாய்ந்தது. அனைவரும் ஒருவரை ஒருவர் ஆச்சரியமாக பார்த்துக் கொண்டோம். பின்னர் காப்டின் குழுவினர் இது ஒரு வழக்கமான பாதுகாப்பு நடவடிக்கை என விளக்கினர். அவர்களது விளக்கத்தில் முன்பிருந்த விமானம் ரன்வேயை மெதுவாக காலி செய்ததால் பாதுகாப்பு இடைவெளி குலைந்ததாக கூறப்பட்டது. இதனால் சுவிஸ் விமானம் மீண்டும் பறந்து விண்டர்தூர் மற்றும் ஷாபவுசன் மேல் ஒரு சுற்று போட்ட பின் சுமார் பத்து நிமிட தாமதத்தோடு பாதுகாப்பாக தரையிறங்கியது. சுவிஸ் நிறுவனம் இது பைலட்டுகள் அடிக்கடி பயிற்சி செய்யும் நிலையான பாதுகாப்பு நடைமுறை என்று விளக்கியுள்ளது. பயணிகளுக்கு எந்த தருணத்திலும் அபாயம் ஏற்படவில்லை என்று பேச்சாளர் மைக்கேல் பெல்சா குறிப்பிட்டார். சம்பவம் சமூக ஊடகங்களில் சிலரை பதற வைத்தாலும் விமான பாதுகாப்பு விதிமுறைகளின் ஒரு அங்கமே இந்த கோ அரவுண்ட் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழின அழிப்புக்கு நீதி கேட்டு நீண்டகால இடைவெளிக்கு பின் ஐநா முன்றலில் பேரணியும் போராட்டமும் பதினைந்தாம் தேதி அன்று தமிழ் இளையோர் அமைப்பின் தலைமையில் நடைபெற்றது. பேரணியானது ஜெனீவா தொடருந்து நிலையத்துக்கு அருகாமையில் உள்ள பூங்காவில் ஆரம்பித்து ஜெனீவா ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபைக்கு முன்னராக உள்ள ஈகை பேரொளி முருகதாசன் திடல் வரை சென்று பின் போராட்டம் ஆரம்பமானது. இந்த போராட்டமானது ஸ்ரீலங்கா அரசு திட்டமிட்டு நடத்தி வரும் தமிழின அழிப்புக்கு அனைத்துலக நீதியை கோரியும் தமிழீழத்துக்கான வாக்கெடுப்பு நடத்தப்படல் வேண்டும் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள தமிழீழம் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும் ஐரோப்பா வாழ் தமிழ் மக்களின் ஒன்றிணைவோடும் உணர்வெழுச்சியோடும் நடைபெற்றது. ஐநா தலைமையக வளாகத்தில் உள்ள முருகதாசன் திடலில் பெரும் திரளான இளைஞர்கள், உணர்வாளர்கள் மற்றும் மக்கள் ஒன்றிணைந்து தமிழீழ தேசிய கொடிகளையும் பதாகைகளையும் தாங்கி முழக்கங்களை எழுப்பினர். அவர்களின் குரல்கள் ஐநா வளாகத்தை அதிரச் செய்ததோடு அங்கிருந்த வேற்றின மக்களின் அதிக கவனத்தையும் ஈர்த்திருந்தது. அதனைத் தொடர்ந்து நிகழ்வுகள் ஆரம்பமாகியிருந்தன. அகவணக்கம் மற்றும் உறுதிமொழி இடம்பெற்றது. உறுதிமொழி இடம்பெறும் போது அனைத்துலக ரீதியில் கலந்து கொண்ட தமிழ் இளையோர் அமைப்பு உறுப்பினர்கள் அனைவரும் மேடையில் உணர்வோடு பங்கெடுக்க ஏனைய தமிழ் மக்கள் தேசிய தலைவர் அவர்களின் படத்தையும் தமிழீழ தேசிய கொடியையும் கையில் ஏந்தியவாறு எழுச்சியோடு உறுதிமொழி எடுத்தனர். மேலும் தமிழ் இளையோர் அமைப்பினால் வேற்றின மக்களுக்கான துண்டு பிரசுரங்கள் திடலில் விநியோகிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சிறப்புரை அனைத்துலக தமிழோர் அமைப்பின் பொறுப்பாளர் திரு கியூட்டனால் நிகழ்த்தப்பட்டது. தொடர்ந்து ஆங்கிலம், ஜெர்மன், இத்தாலிய மொழிகளில் அந்தந்த நாடுகளிலிருந்து வந்த இளையோர் அமைப்பினர்கள் உரையாற்றியிருந்தனர். பாசல் முல்ஹவுஸ் யூரோ ஏர்போர்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடை விடுமுறை காலத்தில் இருபத்தி நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட பயணிகளை பதிவு செய்து இதுவரை இல்லாத புதிய சாதனையை படைத்துள்ளது. இது கடந்த ஆண்டை விட ஒன்பது வீத அதிகரிப்பென திங்கட்கிழமை வெளியிடப்பட்ட அறிக்கையில் விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் மட்டும் விமான நிலையம் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பயணிகளை பதிவு செய்துள்ளது. அத்தோடு ஆகஸ்ட் எட்டாம் தேதி மட்டும் முப்பத்து ஆறாயிரத்து எண்ணூற்று இரண்டு பயணிகள் பயணித்துள்ளனர். இது விமான நிலைய வரலாற்றில் ஒரே நாளில் அதிகபட்ச பயணிகள் பயன்படுத்திய சாதனையாகும். பிரான்ஸ் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் நடத்திய பணியாளர்கள் வேலைநிறுத்தம் காரணமாக சில நேரங்களில் திறன் சவால்கள் ஏற்பட்டிருந்தாலும் விமான நிலையத்தின் செயல்பாடு பெரும்பாலும் நிலையாக இருந்ததென்று அறிக்கை கூறுகிறது. பாதுகாப்பு சோதனை மற்றும் எல்லை சோதனைகளில் காத்திருப்பு நேரம் மிதமாகவே இருந்துள்ளது. அதே சமயம் வருகை விமானங்கள் புறப்படும் விமானங்களை விட அதிக தாமதத்துக்கு உள்ளாகின என்றும் அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இந்த சாதனை யூரோ ஏர்போர்ட்டின் வளர்ந்து வரும் முக்கியத்துவத்தையும் பிராந்திய விமான போக்குவரத்து தேவையும் வெளிப்படுத்துவதாக மதிப்பிடப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.